ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முகத்துக்கு போடுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொடி தான் வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 4-5 பொருள் வந்து மொத்தமாக சேர்த்து வந்து நான் வந்து இந்த பொடி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நான் இதை ரெடி பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் ஆச்சு. 10 நாளுமே பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து நான் வந்து இந்த முகத்துக்கு வந்து இந்த பொடியை வந்து போட்டுட்டு தான் வரேன். உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப வந்து சூப்பராக தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணோன்னே அதை டக்குன்னு வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம போட முடியாது. அது நம்மளுக்கு வந்து எப்படி யூஸ் ஆகுது, என்ன ரிசல்ட் கொடுக்குது அப்படின்றத பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம போட முடியும். அது மாதிரி தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பன்னீர் ரோஸ் எடுத்திருக்கேன். பன்னீர் ரோஸ் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேன். அதில் வந்து ஒரு 1/4 கிலோ மட்டும் தனியாக எடுத்து அந்த ரோஸில் இருக்கிற இதழ் பார்த்திங்கன்னா அதை வந்து தனித்தனியாக எடுத்து ஒரு 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் வந்து நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து அடுத்து நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா ஒரு 3 கேரட்டு, அது வந்து மீடியம் சைஸில். அதுக்கப்புறம் பீட்ரூட் பார்த்திங்கன்னா 2 எடுத்திருக்கேன். அதுவுமே பார்த்திங்கன்னா ரெண்டையுமேவும் நல்லா தோலெல்லாம் சீவி நல்லா பொடி பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து சேர்த்துருக்கிறது பன்னீர் ரோஸு. அது வந்து பார்த்திங்கன்னா அதோட வாசமே பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இனிமேல் நம்மளுக்கு வர்றது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வெயில் காலம்தான். இனி நம்மளுக்கு வெளியே போக வரன்றப்ப பார்த்திங்கன்னா வெயில் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருக்கிறனால நம்மளுக்கு வந்து அந்த வேர்வையுமே நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த வேர்வை ஸ்மெல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பொடி யூஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா முகத்துக்கோ இல்லை உடம்புக்கோ நம்ம யூஸ் பண்ணுறப்ப அந்த வேர்வை ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கண்ட்ரோல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம முகத்துக்கு வந்து யூஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முகமே பார்த்திங்கன்னா அது வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் அடுத்து வந்து சேர்த்துருக்கிறது வந்து கேரட்டும் பீட்ரூட்டும். கேரட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து முகத்துக்கு யூஸ் பண்ணுறது வந்து நல்ல ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் பார்த்திங்கன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வந்து அது வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கேரட் வந்து டெய்லி சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த நிறமுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து எடுத்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதில் அடுத்து சேர்த்துருக்க பொருள் பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு. பீட்ரூட்டை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முகத்தில் வந்து சேர்த்துட்டு வர்றப்ப நல்லா வந்து நம்மளுக்கு பளபளப்பாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நம்ம சாதாரணமாக இருக்கிறப்பே பார்த்திங்கன்னா பீட்ரூட்டோட சாறு, அதுக்கப்புறம் தக்காளி பழத்தோட சாறு, இது ரெண்டையும் சேர்த்து நல்ல முகத்தில் வந்து நம்ம தேய்ச்சிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த கண்ணுக்கு கீழே இருக்கிற அந்த கருவளையம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்மளுக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். இதில் அடுத்து சேர்த்துருக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு. அரிசி மாவு பார்த்தீங்கன்னா ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். நல்ல முகத்தையும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா வந்து சுத்தப்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முகம் எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதில் அடுத்து சேர்த்துருக்கிற முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா பாசிப்பயிர் மாவு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முகப்பரு, கரும்புள்ளி இதெல்லாம் போகிறதுக்கு ரொம்ப வந்து உதவி பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கேர்ள்ஸுக்கெலாம் பார்த்திங்கன்னா வாய்க்கு மேலே வந்து சின்ன சின்ன முடியாக இருக்கும் பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம இந்த பாசிப்பயிறு மாவோட கொஞ்சமாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மஞ்சள் சேர்த்து நல்லா வந்து முகத்தில் வந்து தேய்ச்சிக்கிட்டே வந்தோம்னா நாள் போக போக பார்த்திங்கன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிக்கிட்டே வரும். அது மட்டும் இல்லாமல் முழங்கை, முழங்கால், அதுக்கப்புறம் நம்ம கழுத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த கருப்பான நிறமும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா தேய்ச்சிட்டே வர வர பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போ பார்த்திங்கன்னா கேரட்டை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு 3/4 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி பீட்ரூட்டையும் ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வந்து ரெண்டையும் பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸை வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பன்னீர் ரோஸ் இருக்குல்ல, அதை காய வச்சு எடுத்திருந்தேன்ல, அதையும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி அதையும் சலிச்சு வந்து எடுத்து வச்சுக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடச்சட்டியில் வந்து நல்லா வந்து அந்த பீட்ரூட் சாறு அதுக்கப்புறம் கேரட் சாறையும் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா லாஸ்ட்டில் வந்து வத்துற அளவுக்கு வந்து விட்டுடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து வற்ற வைக்கணும். அதுக்கப்புறம் சூடெல்லாம் ஆறவும் பார்த்திங்கன்னா இந்த பாசி பயிறு மாவு வந்து 1 கப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அதுலேயே அரை கப்பு பார்த்திங்கன்னா அரிசி மாவு, அதுக்கப்புறம் நம்ம சலிச்சு வச்சுருந்த பன்னீர் ரோஸு இதையும் இதோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்து கையாலே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா சூடாலாம் இருக்காது. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம இதை வந்து சேர்த்துருக்கறனால நம்ம கையாலே பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து கட்டி வந்து சேரவே கூடாது. அதனால கையாலே மசிச்சு விட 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 பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்மளுக்கு தூளாயிரும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதையுமே நம்ம சலிச்சு தான் எடுத்து வச்சுக்க போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு சலிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த பொடி வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக்கி கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்தாலே தெரியுது பார்த்திங்கன்னா நல்லா ஒன்றோடு ஒன்று அப்படியே மிக்ஸ் ஆகி கலருமே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்திங்களா. இப்போ பார்த்திங்கன்னா இது நம்ம வந்து சலிச்சு வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதை சலிக்கிறப்பே பார்த்திங்கன்னா நல்லா கையால் வந்து தேய்ச்சி விட்டு சலிச்சோம்னா கீழே வந்து இன்னுமே நம்மளுக்கு வந்து மாவாக்கி கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் வரைக்கும் நம்ம வெளியவே வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ முகத்துக்குன்றப்ப இது வந்து கரெக்டாக இருக்கும். உடம்புக்கும் சேர்த்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா இதை விட இன்னொரு மடங்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு சில்வர் சம்படத்தில் வந்து போட்டு வச்சுக்க போகிறேன். இது எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் மட்டும் நான் வந்து எடுத்துக்க போகிறேன் முகத்துக்கு மட்டுன்றப்ப. அதில் வந்து தண்ணி தான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். உங்கள் முகத்துக்கு வந்து எது செட் ஆகுமோ அதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர், தயிர், பால், தேன், லெமன், அப்படி இல்லைன்னா பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கற்றாழை ஜெல்லு செடியிலேருந்து அப்படியே பறிச்சுட்டு வந்து அந்த நடுவில் இருக்க ஜெல்லையும் இதோட வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம முகத்தில் தேய்ச்சிட்டு வந்தோம்னா சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறோம்னா கையில் வந்து போட்டு பாருங்கள், ஏதாவது அலர்ஜி வருதா அப்படி இல்லைன்னா நம்ம வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த பொடி ரெடி பண்ண மறுநாள் வந்து என் கையில் வந்து நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன். உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. லைட் பிங்க் கலரில் இருக்குல்ல, ஏன்னா இது வந்து நம்ம பன்னீர் ரோஸு, பீட்ரூட்டு, கேரட்லாம் இருக்கிறனால உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பாப்பா இருக்குது, அவங்களுக்குமே டெய்லி வந்து இதை வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.